நம்ம சேலம்ல லக்ஸுரியான இடத்துல லக்ஸுரியான வீடு கட்டணுமா? அப்ப உங்களுக்காக நம்ம விஐபி கார்டனுடைய இந்த இடம் காத்துட்டு இருக்கு. நம்ம விஐபி அமேசோடைய என்ட்ரன்ஸ்லயே ஒரு கிராண்ட் ஆர்ச் உங்களுக்காக, உங்களுடைய சேஃப் அண்ட் செக்யூரிட்டிக்காக டுவெல் ஃபீட் ஹைட் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் உங்களுக்காக இருக்கு. அண்ட் நம்ம விஐபி அமேசோடைய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா சிசிடிவி கேமரா இருக்கு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய சோலார் லைட் சிஸ்டமும் இருக்கு, ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்கு. மிக முக்கியமான ஒரு ஃபெசிலிட்டி அப்படின்னா ட்ரைனேஜ். இந்த ட்ரைனேஜும் அடி அகலமா ஆழமா உங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடு தான். அண்ட் இது மட்டும் இல்லாம சைட் ரோடு எடுத்துட்டீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபீட். நம்ம விஐபி அமேச சுத்தி இருக்கக்கூடிய சூப்பரான facility rock cinema theatre, DMart. இது மட்டும் இல்லைங்க, நீங்க ரொம்ப சூப்பரா ஈஸியா குயிக்கா வந்துட முடியும். நம்ம ஹஸ்தம்பட்டியில இருந்து கோரிமேட், கோரிமேட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம வீட்டு மனைக்கு வர முடியும். இந்த சைடு மட்டும் இல்லைங்க, நம்ம சாரதா காலேஜ் ரோட்ல இருக்கக்கூடிய பெரிய புதூர், அந்த பெரிய புதூர்ல இருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்ல நம்முடைய வீட்டு மனைக்கு வர முடியும். நம்ம வீட்டு மனை சுற்றிலும் இருக்கக்கூடிய schools and college, Indian Public School, Anderson School, Emerald Valley, Narayana School, Chaitanya School, colleges பாத்தீங்கன்னா C S I Polytechnic, Sarada College, Government Law College நம்ம வீட்டு மனையை சுற்றிலும் இருக்கு. நம்ம விஐபி அமேஸ் பாத்தீங்கன்னா இந்த ஃபீல்ட்ல கிட்டத்தட்ட பதினாறு வருடங்களுக்கு மேல நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்காங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஃபர்தர் டீடைலை கலெக்ட் பண்ணுங்க, வீட்டு மனையை புக் பண்ணுங்க.